வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இலங்கை குண்டு வெடிப்பு அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை நடிகை ராதிகா வேதனை. இன்னும் நீங்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூட வேண்டிய அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. ஈஸ்டர் தினத்தில் இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ள நிலையில் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை என்று நடிகை ராதிகா தெரிவித்துள்ளார். இலங்கையில் கொச்சிக்கடை தேவாலயம் உள்பட ஆறு இடங்களில் நடந்த குண்டுவெடிப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் நடிகை ராதிகா கூறுகையில், நான் சின்னமான் ஹோட்டலில் தங்கியிருந்தேன் என்றும் சகோதரர், அவரது குடும்பம், உறவினர்கள் அனைவரும் தங்கியுள்ளனர். எனது உறவினர்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளனர் என்பது மகிழ்ச்சி தருகின்றது என்றாலும் இலங்கை குண்டுவெடிப்பு சம்பவத்தின் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் சின்ன வயது முதலே அந்த சர்ச்சுக்கு நான் போயுள்ளேன் என்று கூறியுள்ள ராதிகா, புனித ஆண்டனி சர்ச் கொழும்பிலேயே மிகவும் பிரபலமானது, எப்போதும் கூட்டமாக இருக்கக்கூடிய சர்ச் அது என்றார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.